ஒரு காலத்துல புதுமைக்கும் பிரம்மாண்டத்துக்கும் பேர் போன ஷங்கரோட டைரக்ஷன்ல ரீசெண்டா ரிலீஸ் ஆன gamechanger படத்துல ஆரம்பத்துல இருந்த எண்டிங் வரைக்கும் படம் முழுக்க ஏற்கனவே வந்த படங்களோட ரெஃபரன்ஸா இருந்துச்சு. இதை பார்க்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. அதெல்லாம் ஒவ்வொன்றா இந்த வீடியோல பார்க்கலாம். ஹீரோவை பத்தி தெரியாம போலீஸ் கிட்ட ஹீரோயின் மாட்டி விட்டுட்டு அப்புறம் உண்மையை தெரிஞ்சு ஃபீல் பண்ணி அவரை ரிலீஸ் பண்றதெல்லாம் மௌனராகம் படத்திலேயே பார்த்துட்டோம். ஆனா 40 வருஷத்துக்கு அப்புறம் அதே சீனை gamechanger படத்துலயும் shankar வச்சிருக்காரு. கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஹீரோ, அவனை திருத்துற ஹீரோயின் கான்செப்ட்லாம் ரட்சகன்ல ஆரம்பிச்சு இரும்புத்திரை வரைக்கும் பல படங்கள்ல பார்த்துட்டோம். ஆனா அதையே இந்த படத்திலேயே வச்சிருக்காரு shankar. எமோஷனை வெளிப்படுத்துறதுக்காக காதலன் படத்துல ஹீரோ பிரபுதேவா டான்ஸ் ஆடுவாரு. இந்த படத்துலயும் அப்படி ஒரு சீன் இருக்கும். நல்லா கவனிச்சா அந்த சீன்ல வர பேக்ரவுண்ட் மியூசிக் பேட்டாரா பாட்டோட அப்பட்டமான காப்பியா இருக்கும். உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஹீரோ தனக்கு தானே ரப்பர் பேண்டால அடிச்சுப்பாரு. இந்த மேட்டர் மங்களவாரம் படத்துல அப்படியே வரும். முக்காலா முக்காபுலா பாட்டுல கை கால் தலை எதுவும் இல்லாம வெறும் காஸ்டியூம்ஸ் மட்டும் டான்ஸ் ஆடும். இந்த படத்துல அது கூட இல்லாம வெறும் ஷூ மட்டும் டான்ஸ் ஆடும். அதே பாட்டுல ஹீரோ ram charan போட்டிருக்க காஸ்டியூமும் கெட்டப்பும் காப்பான் சூர்யாவை ஞாபகப்படுத்தும். ட்ரெயின்ல இருந்து இறங்குற ஹீரோ போகும்போது வில்லனோட ஹெலிகாப்டர்ல போவாரு. இது புஷ்பா 2 படத்தை ஞாபகப்படுத்தும். ஹீரோ கலெக்டர், வில்லன் அமைச்சர், இவங்க ரெண்டு பேருக்கும் மோதல். இந்த மேட்டர் விஜயோட மதுரை படத்தை ஞாபகப்படுத்தும். அந்த படத்துல வர ரேஷன் அரிசியை பதுக்குற சீன் கூட இந்த படத்துல வரும். மேலும் தொழிலதிபர்களை வேன் வச்சு கூட்டிட்டு போற சீன் சிவாஜி படத்துல வர ஆபீஸ் ரூம் சீனை ஞாபகப்படுத்தும். ஹீரோவை பார்க்க வர வில்லனை எனக்கு இப்போ டைம் இல்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு அசால்ட்டா ஹீரோ டீல் பண்ணுவாரு. இதனால கடுப்பாற வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் ஈகோ கிளாஷ் வெடிக்கும். இந்த மேட்டரை அப்படியே சிங்கம் படத்துல இருந்து உருவிருப்பாங்க. தனக்கு எதிரான ஆதாரத்தை குப்பத்தொட்டியில போடுறதுக்கு பதிலா வாய்க்குள்ள போட்டு sj Surya முழுங்கிடுவாரு. இந்த சீன் அப்படியே அவர் டைரக்ட் பண்ண வாலி படத்துல வந்திருக்கும். எல்லாரும் தன்னை சிஎம்னு கூப்பிடும்போது sj Surya ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருப்பாரு. அது அப்படியே ஸ்பைடர்ல அவர் கொடுத்த ரியாக்ஷன் தான். ஹீரோயின் ஒரு ஹோம் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. அது மூலமா ஆதரவற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மேட்டர் எந்திரன் படத்துல வரும். வீடு ஃபுல்லா சுத்தியும் பூச்செடிகள் இருக்கும். அதுக்கு நடுவுல ஹீரோவும் ஹீரோயினும் பேசுவாங்க. இந்த மேட்டர் அன்னியன் படத்துல வந்திருக்கும். தன்னோட ஏழாமையை நினைச்சு ஹீரோ தண்ணிக்குள்ள போய் கத்தி அழுவாரு. இந்த மேட்டரும் அன்னியன் படத்துல வந்திருக்கும். குழந்தைங்க சாப்பிட்ற உணவுல கலப்படம் நடந்திருக்கும். இதனால குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இந்த மேட்டர் கொடி, வேலைக்காரன்னு பல படங்கள்ல டீட்டெயிலா வந்திருக்கும். ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் நடக்கும். அப்போ ஊர் முழுக்க கலவரம் நடக்கும். இந்த மேட்டர் கூட சாமி படத்துல அப்படியே வந்திருக்கும். இவர் தான் சிஎம்னு தெரிஞ்சதும் ஹீரோ முன்னாடி எல்லாரும் மண்டியிடுவாங்க. இந்த மேட்டர் பாகுபலி 2 படத்துல அப்படியே வந்திருக்கும். ஹெலிகாப்டர் மேல பார்க்கும்போது அது கீழ இருந்து எல்லாரும் அண்ணாந்து பார்ப்பாங்க. அந்த இடத்துல இன்டர்மிஷன் கார்டு வரும். காதலன் படத்துலயும் இன்டர்வல் ஷாட் இப்படி தான் இருக்கும். நம்பினவங்களே தனக்கு எதிராக ஸ்கெட்ச் போட்டு முதுகுல குத்திடுவாங்க. வடச்சென்னை படத்துல வர இந்த மேட்டரை அப்படியே கூச்சமே இல்லாம இந்த படத்துல ரீக்ரியேட் பண்ணிருப்பாங்க. வடச்சென்னை படத்துல தான் அண்ணனை கொன்னது இவங்க தான் தெரிஞ்சும் வேற வழியே இல்லாம டேனியல் பாலாஜி அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்ல இருப்பாரு. இந்த படத்துல அந்த ரோல்ல சமுத்திரக்கனி நடிச்சிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா சிஎம்ஐ கண்ட்ரோல் பண்ணலாங்கிற மேட்டர் தென்னவன் படத்துல ஏற்கனவே வந்திருக்கும். பதவிக்கு வந்ததும் கரப்டான ஆபீசர்ஸை யோசிக்காம டிஸ்மிஸ் பண்ணிட்டு நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிற சீன் முதல்வன் படத்துல ஏற்கனவே வந்திருக்கும். ஹீரோயின் போட்டிருக்க தாவணி தெரியாம நழுவ அதை ஹீரோ ஷையோட பாப்பாரு. இந்த மேட்டர் ஜென்டில்மேன் படத்துல ஏற்கனவே வந்திருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சோண்டு ட்ரை பண்ணலான்னு ஹீரோயின் கிட்ட ஹீரோ கேட்கறது பாய்ஸ் படத்துல வந்திருக்கும். பிரம்மாண்டமா உருவான ஜருகண்டி பாட்டுல வர செட் பீசஸ் கூட ஏற்கனவே ரவுடி பேபி பாட்டுல வந்திருக்கும்.
சிட்டி ஃபுல்லா நிறைய இடங்கள்ல பாம் வச்சிருக்கேன், முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்கோன்னு வில்லன் சொல்றது முதல்வன் படத்துல வந்திருக்கும். பாம் வச்சேன்னு சொன்னது உண்மையில சும்மா ஃபேக் தான் வில்லன் சொல்றது சாமி படத்துல வரும். ஆசிடை ஊத்தி பாடியை டீகம்போஸ் பண்ற மேட்டர் பிரேக்கிங் பேட்ல வந்திருக்கும். துப்பாக்கி படத்துல விஜய் வேணும்னே வில்லனை ரிலீஸ் பண்ணிட்டு அவன் போற இடத்துக்குலாம் ஆள் அனுப்பி ஒரு பெரிய மிஷனை முறியடிப்பாரு. அந்த சீன் அப்படியே gamechanger படத்துலயும் வரும். ரமணா படத்துல காலேஜ்ல கலவரம் பண்றதுக்காக ரவுடி கும்பல் உள்ள போவாங்க. அப்போ ஒட்டுமொத்த கிளாஸ் ரூமையும் பூட்டிட்டு விஜயகாந்த் மட்டும் தனியா அவங்களை எதிர்த்து நிப்பாரு. இந்த சீனும் gamechanger படத்தோட கிளைமேக்ஸ்ல வரும். ஜெயிலர் படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஹீரோக்கு பிரச்சனை பண்ற ஒரு வில்லன் கிளைமேக்ஸ்ல கேமியோல வந்து ஹீரோக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மேட்டரும் அப்படியே gamechanger படத்துல வரும். இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, ஜெயிலர் படத்துல வர அதே ஜேசிபில தான் இந்த படத்திலும் வில்லன் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. இது போக இந்த படத்துல இன்னும் நிறையவே பொலிட்டிக்கல் ரெஃபரன்ஸ் இருக்கு. அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் திமுகவோட தலைவர் பதவிக்கு வேற சிலர் தான் ரேஸ்ல இருந்தாங்க. ஆனா கலைஞர் கருணாநிதியை எம்ஜிஆர் ரெக்கமெண்ட் பண்ணதாகவும் அது மூலமா கருணாநிதி சிஎம் ஆனதாகவும் வரலாறு சொல்லுது. இந்த மேட்டரை அப்படியே gamechanger படத்தோட பிளாஷ்பேக்ல shankar வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம sj Surya வை சின்னவர்னு சொல்லி டைரக்டாவே உதயநிதி ஸ்டாலின் அட்டாக் பண்ணிருப்பாரு. சிஎம் செத்ததுக்கு அப்புறம் யார் அடுத்த முதல்வர்னு ரெண்டு கோஷ்டி அடிச்சுப்பாங்க. இந்த சீன் கூவத்தூர் இன்சிடென்ட்டை ஞாபகப்படுத்தியிருக்கும். பழங்குடி மக்களோட sj Surya dance ஆடுறது மோடியை ஞாபகப்படுத்தியிருக்கும். தலைவர் பதவிக்கு தகுதியான ஹீரோ திக்குவாய் பிரச்சனையால கஷ்டப்படுவாரு. இந்த மேட்டரை அப்படியே ஹாலிவுட்ல வெளியான கிங்ஸ் ஸ்பீச்ன்ற படத்துல இருந்து shankar உருவிருப்பாரு. இப்படி ஓப்பனிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் gamechanger படம் ரெஃபரன்ஸோட குவியலா வந்திருக்கு. ஒரு காலத்துல shankar படத்தை பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவே காப்பி அடிக்கும். ஆனா இன்னைக்கு படம் முழுக்க shankar காப்பி அடிச்சு வச்சிருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலே வேதனையா தான் இருக்கு. இந்த வீடியோல நான் மிஸ் பண்ண ரெஃபரன்ஸ் ஏதாவது இருந்தா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.